So
யாழ் வர்த்தகர்களுக்கும் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேராத்துக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று தனியார் ஹோட்டல் ஒன்றில் இன்று நடைபெற்றது. இதன்போது கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
investment with full.
යාපනය සංචාරක කලාපයක් විදිහට ඉදිරියේදී සංවර්ධනය කරන්න අපි ලෑස්ති.
யாழ்ப்பாணத்தை சுற்றுலா வலயமாக எதிர்காலத்தில் அபிவிருத்தி செய்வதற்கு நாம் தயாராக உள்ளோம். சுற்றுலா பயணிகளுக்கு இங்கு வருகை தந்து பல நாட்களாக தங்கியிருந்து பார்வையிடக்கூடிய வசதிகள் இங்கு இல்லை.
දැන් තියෙන ප්‍රශ්නේ සංචාරකයන්ට ඇවිල්ලා මෙහි නවාතැන් අරගෙන දින ගණනාවක් ඉන්න පුළුවන් පහසුකම් නැහැ.
உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தால் எமக்கு இந்த இலக்கினை அடைய முடியும்.
මදි. යටිතල පහසුකම් සංවර්ධනය කරොත් අපිට මේ ඉලක්කයට යන්න පුළුවන්.
ஹோட்டல் துறையை மாத்திரமல்ல, பல்வேறு விடயங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டும்.
හෝටල් ක්ෂේත්‍රය විතරක් නෙමෙයි, විවිධ ක්‍රියාකාරකම් දියුණු වෙන්න ඕනේ.
சுற்றுலாத்துறை அமைச்சாக எமக்கு அது தொடர்பில் திட்டங்கள் பல உள்ளன. உங்களுக்கும் இந்த துறையில் முதலீடுகளை மேற்கொள்ள முடியும்.
සංචාරක අමාත්‍යාංශ විදිහට අපි ඒකට අපිට ඒ සඳහා සැලසුමක් තියෙනවා.
இந்த பகுதியில் இருந்து சென்று வெளிநாடுகளில் வசிக்கின்ற சுவிட்சர்லாந்து, கனடா, ஐக்கிய ராச்சியம் ஆகிய பல நாடுகளில் உள்ளவர்கள் யாழ்ப்பாணத்தில் சுற்றுலாத்துறை தலங்களில் புதிய ஹோட்டல்கள் ஆரம்பிப்பதற்கு தயாராக உள்ளதாக எமக்கு கூறினார்.
ඔයාලටත් දැන් මේ ක්ෂේත්‍රයට ආයෝජනය කරන්න පුළුවන්. මේ ප්‍රදේශයෙන් විදේශගත වෙලා ඉන්න ස්විට්සර්ලන්තේ, කැනඩාවේ, එක්සත් රාජධානී ගොඩක් රටවල ඉන්න අය අපිට දැන් කියලා තියෙනවා යාපනයට ඇවිල්ලා අලුතෙන් හෝටල් සංචාරක ස්ථාන පටන් ගන්න ලෑස්ති කියලා.
சுற்றுலாத்துறை அதிகார சபைக்கு சொந்தமான காணிகள் இந்த பகுதியில் காணப்படுகின்றன. அந்த இடங்களை வங்கிகள் ஊடாக திட்டமிட்டுக் கொண்டுள்ளோம். உங்களுக்கு அந்த புதிய முன்மொழிவுகளை அந்த காணிகளுக்காக சமர்ப்பிக்க முடியும். உங்களுக்கு முடியும் அந்த காணிகளில் முதலீடு செய்ய முடியும்.
සංචාරක අධිකාරිය සතු ඉඩම් මේ ප්‍රදේශයේ තියෙනවා.
துரிதமாக வளர்ச்சியடையும் சுற்றுலாத்துறைக்கு ஏற்ப யாழ்ப்பாண சுற்றுலாத்துறையையும் அபிவிருத்தி செய்வதற்கு நாம் ஒன்றாக இணைந்து செயற்படுவோம்.
අපි දැනට ඒ ඉඩම් බැංකුව සකස් කරමින් යනවා. ඔයාලට පුළුවන් අපි ඔක්කොම එකට එකතු වෙමු. நாங்கள் நாங்கள் இடம் பேதம் இல்லை, இன பேதம் இல்லை, மத பேதம் இல்லை, சாத பேதம் இல்லை, மொழி பேதம் இல்லை. ஆனால் நாங்கள் எல்லோரும் ஐக்கியப்பட வேண்டும். நாங்கள் எல்லோரும் ஒரு தாய் பிள்ளைகளே. நன்றி, வணக்கம். எதிர்காலம் கட்டாயம் சந்திப்போம்.